வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு ஆடி மாதத்தில் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுற ஆடி பெருக்கு திருநாளை பற்றி தான். 2025ஆம் வருடம் ஆடி பெருக்கு ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று விசாக நட்சத்திரமும் அனுச நட்சத்திரமும் சேர்ந்த நன்னாளில் கொண்டாடப்படுது. தமிழர்களோட மிக முக்கியமான பண்டிகையாக ஆடி பெருக்கு கொண்டாடப்படுது. ஆடி மாதத்தில் வர 18வது நாள் தான் ஆடி பெருக்கு. இதை Aadi Padinettam Perukku, ஆடி 18 அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி 18 அப்படின்றது விண்மீன்களை அடிப்படையாக கொண்டும் கிழமைகளை அடிப்படையாக கொண்டும் 18வது நாள் என்று நாளின் அடிப்படையாக கொண்டும் நடத்தப்படுற ஒரு திருவிழாவாகும். ஆடி மாதம் காவிரி ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடும். இந்த நாளில் உழவர்கள் விதை விதைத்து புதிய பருவத்திற்கான விவசாயத்தை தொடங்குவாங்க. இதனால தான் நம் முன்னோர்கள் ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்லுவாங்க. அடுத்ததாக ஆடிப்பெருக்கோட முக்கியத்துவத்தை பார்க்கலாம். ஆடி மாதங்கிறது ஆதிசக்தியான சிவசக்தியோடையும் நீர் சக்திகள் மற்றும் இயற்கை சக்திகளோட தொடர்புடையது. இந்த மாதத்துல நீர்மட்டம் அதிகரிக்கிறதுனால விதைப்பதற்கும் நடுவதற்கும் மிக சிறப்பான மாதமாகும். இயற்கை அன்னை ஆறுகள் மற்றும் மற்ற நீர்நிலைகளுக்கு நன்றி சொல்லும் வகையில் இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இவ்விழா காவிரி ஆற்றங்கரையிலும் தமிழகத்தோட மற்ற நதிக்கரைகளில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுது. ஆடி பெருக்கு தமிழகம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டாலும் Erode, பரமத்தி, Kulithalai, Tiruchi, Thanjavur, திருவையாறு, Kumbakonam, Mayiladuthurai, பூம்புகார் ஆகிய மாவட்டங்களில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுது. ஆடிப்பெருக்கோட மிக முக்கிய வழிபாடான புது மஞ்சள் கயிற்றில் தாலியை கோர்த்து கொள்வது. சுமங்கலி பெண்கள் இந்த நாளில் பழைய மஞ்சள் கயிற்றில் உள்ள தாலியை புதிய மஞ்சள் கயிற்றில் கோர்த்து அணிந்து கொள்வார்கள். ஆடி பெருக்கு நன்னாளில் வேற என்ன வழிபாடுகள் செய்வாங்க அப்படின்னா, விவசாயத்திற்கு ஆதாரமாக இருக்கிற நீர்நிலைகளுக்கு சென்று வெத்தலைப்பாக்கு, பூ, பழம், ஊதுபத்தி இவையெல்லாம் வைத்து நதியை அன்னையாக பாவித்து வழிபாடு செய்வாங்க. Tiruchi ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீ ரங்கநாதர் அம்மா மண்டபத்தில் எழுந்தருளி தங்கையான காவிரி தாய்க்கு சீர் செய்யும் நிகழ்வு வெகு விமர்சையாக கொண்டாடுவாங்க. இத்தகைய சிறப்புமிக்க ஆடி பெருக்கு திருநாளில் நாம் என்ன செயல்கள் செய்தாலும் அது பல்மடங்கு பல்கி பெருகும் என்பது ஐதீகம். எனவே இந்த நல்ல நாளில் நல்ல எண்ணங்களோடு இறைவனை பூஜித்து வழிபாடுகள் செய்து அவன் அருள் பெறுவோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.